இந்த காலை வேளையிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து போவோம். ஆண்டவர் இன்னைக்கு உங்களோடு பேசுகிற வார்த்தை என்னன்னா, மூன்றாவது சங்கீதத்தில் ஆறாவது வசனம், எனக்கு விரோதமாய் சுற்றிலும் படையெடுத்து வருகிற பதினாயிரம் பேருக்கும் நான் பயப்படேன். தாவீது தான் இதை சொல்கிறார். அப்சலோமுக்கு தப்பி அவர் ஓடிக்கொண்டிருக்கும் போது இந்த வார்த்தையை விசுவாசத்தோடு அறிக்கை பண்ணுகிறார். பாருங்க, என்னை சுற்றிலும் எவ்வளவு ஜனங்கள் எழும்பினாலும் நான் பயப்பட மாட்டேன். நமக்கு முன்னாடி ஒருத்தன் எதிர்த்து வந்தால் ஓகே, பின்னாடி ஒருத்தன் வாரானா ஓகே, சுற்றிலும் இருக்கிறாங்க, தப்பிச்சே போக முடியாது. எல்லா பக்கமும் ஜனங்கள் நம்மளை நெருக்கிறாங்க. ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம கூட ஃபைட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, நெருக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நம்ம இருக்கிறோம். அதனால தான் பவுல் சொல்றாரு, நான் எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் நான் ஒடுங்கி போவதில்லை. அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்பதற்கான அடையாளம் என்ன தெரியுமா? நீங்கள் பயப்படாமல் இருக்கிறது தான். எந்த நிலைமையிலையும் நீங்கள் பயப்படக்கூடாது. காரணம் என்னன்னு கேட்டால், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் உங்கள் கிரியைகளை நீங்கள் காமிக்கிறீங்க. இப்போ ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாருங்கிறத விசுவாசித்து கொண்டே பயந்தோன்னா அதுக்கு பேர் அவிசுவாசம். இன்றைக்கி நிறைய பிரச்சனைகள் எதுக்கு நமக்கு வருதுன்னா, நம்மளை பயமுறுத்தும்படியாக, நம்மளை குழப்பும்படியாக. ஆண்டவர் சொல்றார், நீ எதற்கும் பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன். உன்னை விடுவிக்கும்படியாக, உன்னை நடத்தும்படியாக, தோற்று போன இடத்துல உன்னை ஜெயிக்க வைக்கும்படியாக நான் உன்னோடு கூட இருக்கிறேன் கர்த்தர் சொல்றார். பாருங்க, எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அது அப்படியே கர்த்தர் நன்மையாக நமக்கு மாற்றிடுவார். நம்முடைய வாழ்க்கையில் தீமை வந்துருச்சே நம்ம பயப்படக்கூடாது. ஏன்னா ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறாரு, தீமையை நன்மையாய் மாற்றுவேன். நமக்கு விரோதமாய் வருகிற போராட்டங்களை கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றிடுவார். அதனால் எத்தனை போராட்டம் வந்தால் என்ன, நான் தேவனை சார்ந்திருக்கிறேன், தேவனை நம்பி இருக்கிறேன். குடும்பத்துக்குள்ளேயே குழப்பம் வரும், அந்த இடத்துல கொஞ்சம் நம்ம உடஞ்சி போயிடுவோம். ஏன்னா வெளியில் வந்தால் தாங்கிக்கலாம், நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்ம நேசிக்கிறவங்களே நமக்கு விரோதமாக எழும்பும்போது, வீட்டுக்குள்ளேயே சமாதானம் இல்லாமல் பிரச்சனையாக இருக்கும்போது கொஞ்சம் நம்ம கொஞ்சம் பயப்படுவோம், குழம்புவோம். ஆனாலும் துதிகளினாலே தேவனை மகிமைப்படுத்துங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே நல்லா ஜெபித்து கர்த்தரை துதித்து பாடி நீங்கள் விடுதலையை பெற்றுக்கொள்ளணும். ஒரே வீட்டுக்குள்ளே பிரச்சனையாக இருக்கா, அந்த வீட்டுக்குள்ளே தான் நீங்கள் முழங்காலை முடக்கி தேவ மகிமையை கொண்டு வரணும். நீங்கள் பயப்படக்கூடாது. என் குடும்பத்தை நான் இழந்துருவேனோ, என் பிள்ளைகளை இழந்துருவேனோ, என் கணவரை இழந்துருவேனோ, என் மனைவி இழந்துருவேனோ பயப்படக்கூடாது. நீங்கள் ஜெயம் எடுக்கிறவங்களா மாறணும்னு கர்த்தர் விரும்புகிறார். நீங்கள் பயப்படாமல் இருந்தால் தான் ஜெயம் எடுக்க முடியும். ஒரு யுத்தத்துக்கு போகிறீங்க, பயந்துக்கிட்டு நடுங்கிக்கிட்டு இருந்தால் எப்படி ஜெயம் வரும்?
நீங்கள் பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணுமா, அப்போ தான் அவன் ஓடி போவானா. அதுதான் வசனம் தெளிவாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நீங்கள் பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். எதிர்த்து நிற்கிறதுக்கு நமக்கு பலன் வேணும். இந்த பலனை கர்த்தர் நமக்கு தைரியமாக இருக்கும்போது, விசுவாசமாக இருக்கும்போது நமக்கு கொடுக்கிறார். யாருனாலும் வந்து நம்மகிட்ட புலம்புவாங்க, நீங்கள் சொல்லணும், இல்லைங்க அந்த நிலைமை மாறும், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்வார், நிச்சயமாகவே முடிவு உண்டு, கர்த்தர் என்னை வெட்கப்படுத்த மாட்டார். இப்படி நீங்கள் அறிக்கை பண்ணி அறிக்கை பண்ணி ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பலத்தில் கடந்து செல்லுங்க. நீங்கள் தான் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். இந்த கால வேளையிலும் கூட நான் பயப்பட மாட்டேன்னு நீங்கள் விசுவாசத்தில் அறிக்கை பண்ணுங்க. வியாதியை கண்டு, கடனை கண்டு, குடும்ப பிரச்சனைகளை கண்டு, வேலை ஸ்தலத்தில் இருக்கிற அந்த நெருக்கத்தை கண்டு நான் பயப்படவே மாட்டேன். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் என்னை நடத்துவார் என்று சொல்கிறவங்க அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போமா? இது கர்த்தருடைய சமூகம். தெய்வ பிள்ளைகளே, அவர் உங்களை வெட்கப்படுத்துகிற தேவன் அல்ல. அவர் உங்கள் தலையை உயர்த்துகிற தேவன். உங்களை பலமுள்ளவர்களாக ஏன் மாற்றியிருக்கிறார்னா, சத்துருவை உங்கள் கால்களின் கீழே வைத்திருக்கிறார். நீங்கள் எழுந்து நில்லுங்க. நீங்கள் தான் இன்னைக்கு கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். கண்களை மூடி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, அப்பா இந்த பயத்தின் ஆவி எனக்குள்ள என் குடும்பத்துக்குள்ளே வரக்கூடாதப்பா, நான் பயப்படேன், தேவன் என்னோடு கூட இருக்கிறார், நான் எதுக்கும் அஞ்ச மாட்டேன். Thank you Lord Jesus.